தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். அண்ணன் சீமான் அவர்கள் பாமரனின் பயணம் அப்படிங்கிற ஒரு பயணத்தை வந்து முன்னெடுக்கப் போகிறார் அப்படிங்கிற செய்தியை இதற்கு முன்பு நம்ம ஒரு காணொலியில் பேசியிருக்கோம். அது இன்னும் வந்து கட்சி சைடு இருந்து அபிஷியலாக வரல அப்படின்னாலுமே அது வந்து நூறுக்கு நூறு விழுக்காடு உறுதி செய்யப்பட்ட ஒரு தகவல் தாங்க. அதாவது தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து தொகுதியிலும் இரநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதியிலுமே வந்து மக்களை போய் சந்திக்க போகிறார் கிராமம் கிராமமாக அப்படிங்கிறது வந்த ஒரு செய்தியாக தான் இருக்கிறது. ஸோ இப்போ அதே மாதிரி இப்போ மீண்டும் ஒரு நிகழ்வு ஒன்று நடக்க இருக்கிறதுங்க. அதாவது வந்து நடிகர் விஜய் அவர்களும் வந்து அவருடைய பயணத்தை மேற்கொள்ள இருக்கிறார் அப்படிங்கிறதுமே சொல்லியிருக்காங்க. இது போக வருகின்ற செப்டம்பர் மாதம், அதாவது வந்து இன்னும் இரண்டு மாதங்கள் தாங்க இருக்குது. செப்டம்பர் மாதத்தில் வந்து திருச்சியில் பொதுக்கூட்டம் வந்து பெரிதளவில், அதாவது மாநாடு அளவில் வந்து கூட்டம் இருக்கிறார்கள் அப்படிங்கிறதையுமே வந்து சொல்லியிருக்கிறாங்க. திருச்சியில் அப்படிங்கிற இடத்துல பார்த்தோம் அப்படின்னா ஐயா திருமாவளவன் அவர்கள் வந்து இதுக்கு முன்பு ஒரு மாநாடு போட்டார் இல்லையா, அதே இடத்த சூஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற தகவலும் வந்து கொடுக்கப்பட்டிருக்குது. இன்னுமே இவங்களுடைய கொள்கை என்ன அப்படிங்கிறது சொல்லாவிட்டாலுமே கூட இதை அனைத்து தகவலையுமே வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. அது போக மொத்தமாக வந்து தமிழ்நாடு முழுவதுமே மிகப்பெரிய ஒரு பொதுக்கூட்ட மாநாடாக வந்து திருச்சியிலையுமே, அது போக மண்டல மண்டலமாக நான்கு மாநாடு வந்து தனியாக நடத்த இருக்கிறார் அப்படிங்கிறதையுமே இதை முடிச்சுட்டு அடுத்து நடத்த இருக்கிறார் அப்படிங்கிற தகவலும் சொல்லியிருக்காங்க. அதாவது டெல்டா ரீஜியன் ஒன்று, அடுத்து வட வட மாவட்டம், தென் மாவட்டங்கள், கொங்கு மாவட்டங்கள் அப்படின்னு சொல்லி நான்காக பிரித்து இந்த மாநாடு நடக்க இருக்கிறது அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்கிறாங்க. இது போக வந்து பார்த்துட்டோம் அப்படின்னா பொதுக்கூட்டங்கள் அப்படிங்கிறதுமே வந்து தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள் அப்படிங்கிற மாதிரியுமே வந்து சொல்லியிருக்காங்க. அந்த பொதுக்கூட்டங்கள் எப்படி பார்த்தோம்னா ஒரு பத்து மாவட்டங்கள் தேர்ந்தெடுத்து அங்கே இருக்கின்ற முக்கிய முக்கிய பகுதியிலிருந்து ஒரு முக்கிய இடத்தை தேர்ந்தெடுத்து அங்கே வந்து பத்து மாவட்டங்களாக பிரித்து அங்கே வந்து பொதுக்கூட்டம் நடத்துவதாக வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதெல்லாமே தான் வந்து இவங்களுடைய இப்போ ஒரு டூர் ப்ராஜெக்ட்ல இருக்குது. இருந்தாலுமே கூட இன்னொரு முக்கிய தகவல் என்ன அப்படின்னா இவங்களுடைய கட்சி கொடி அப்படிங்கிறத எப்போ அறிவிப்பார்கள் அப்படிங்கிறதையும் வந்து பகிர்ந்துருக்கிறாங்க. அதாவது அவங்களுடைய கட்சி வந்து அங்கே பதிவேற்றம் செய்துவிட்டு அதுக்கு பிறகு வந்து எங்களுடைய கட்சி கொடியை அறிவிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரியுமே வந்து பதிவும் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதை ஏன் நாங்கள் சொல்கிறேன் அப்படின்னா இன்னுமே இவங்களுடைய கொள்கை என்ன அப்படிங்கிறத வந்து வெளிப்படையாக சொல்லவில்லை அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். இருந்த பொழுதுமே அந்த தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற மாதிரி ஒரு லெட்டர் பேட் கொடுக்குறாங்க இல்லையா, அப்படி கொடுக்கும் பொழுது மேலே பார்த்தோம் அப்படின்னா சிகப்பு மற்றும் மஞ்சள் கலர் வந்து பதிவு பண்ணி கொடுத்துருக்காங்க. எல்லாருக்குமே தெரிந்த ஒரு விடயம் என்ன அப்படின்னா தமிழ் தேசியத்துடைய ஒரு க ஒரு வண்ணமாக தான் சிகப்பும் மஞ்சளும் வந்து இருக்கிறது அப்படிங்கிறத பல்வேறு இடங்களில் நம்ம தொடர்ச்சியாக பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். தேசிய அளவில் இருந்து அதற்கு பிறகு வீரப்பன் அவர்கள் தன்னுடைய கடைசி காலகட்டங்களில் தமிழ் தேசிய பாதையை முன்னெடுக்கும் பொழுது அவர் பயன்படுத்திய கொடி கலராக இருக்கட்டும், இப்படி எண்ணற்றவர்கள் இன்னும் இன்று வரைக்குமே அந்த நாம் தமிழர் உள்ளிட்ட அனைத்துமே வந்து பயன்படுத்துகின்ற ஒரு கலராக தான் வந்து இந்த தமிழ் தேசிய கல வண்ணமாக சிகப்பு மற்றும் மஞ்சள் இருக்கிறது அப்படிங்கிறது எல்லாருமே அறியப்பட்ட ஒரு தகவல் தான். ஸோ இதையே தான் வந்து அவருடைய லெட்டர் பேடில் அவர் பயன்படுத்தியிருக்கிறார். ஒருவேளை இவருடைய இந்த தமிழ் தேசிய பாதையை அவர் தேர்ந்தெடுத்தால் தமிழ்நாடு மக்களுக்கான ஒரு அரசியல் முன்னெடுக்கணும்னு சொல்லி நினைச்சிருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக இந்த இரு வண்ணங்களை வைத்து தான் வந்து அவருடைய கட்சி கொடி அப்படிங்கிறது வடிவமைக்கப்படும் அப்படின்னு சொல்லி பார்க்கப்படுது. இதையெல்லாம் போக விஜய் அவர்களுடைய மக்கள் இயக்கமாக இருந்த அந்த டைம்லேயே வந்து அவங்க நீலம் மற்றும் வெள்ளை பயன்படுத்தினார்கள் அப்படிங்கிறதுமே வந்து பேசுபொருளாக இருக்கிற ஒரு விஷயமா இருக்குதுங்க. ஸோ எதுவாகினும் இன்னும் ஒரு மாதத்திற்கு பிறகு அவர்கள் எடுக்க போகின்ற அந்த மாநாடுகள்லாம் வந்து அனைத்து தகவலும் பகிரப்படும் அப்படின்னும் இன்னுமே வந்து அண்ணன் சீமான் அவர்கள் இதற்கு வந்து அழைக்கப்படுவாரா மாட்டாரா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறியோடு தான் அந்த விஷயங்கள் போயிட்டு இருக்குது. ஆனால் சீமான் அவர்களை போவாரா போக மாட்டாரா அப்படிங்கிறதெல்லாம் கடந்து அவர்களுடைய கொள்கையை பொறுத்தே வந்து நாம அவர்களை ஆதரிக்கலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு டிசிஷன் எடுக்கணுமே தவிர அண்ணனோட நெருக்கமாக இருக்கிறார் அதனால வந்து நாமளே வந்து நம்ம ஒரு கற்பனை உலகத்துக்கு போக வேண்டாம் அப்படிங்கிறது என்னுடைய பார்வையா இருக்குதுங்க. ஸோ பொறுத்து இருந்தால் பார்க்கணும். அவங்க எடுத்து வைக்கின்ற அரசியல் கொள்கையை பொறுத்தே வந்து நிலைப்பாடுகள் நம்மிடமிருந்து வந்து மாறக்கூடும். ஸோ அதனால முன்கூட்டியே வந்து எதையுமே வந்து ப்ரீ பிளான் நம்ம மனதுக்குள்ள ஏற்றிக்கொள்ள வேண்டாம் அப்படிங்கிறது தான் மக்கள் என்னுடைய கருத்தாக இருக்குது. இதை பற்றியெல்லாம் உங்களுடைய கருத்தில் வரவேற்கப்படுகிறது. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.